இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றத்தில் முதல் ஆளாக முந்திக் கொண்டு நாங்கள் பாகிஸ்தானுடன் நிற்கிறோம் என வெளிப்படையாக குரல் கொடுத்தது துருக்கி.
Ya aslımıza dönecek
பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கியது முதல் ஆபரேஷன் சிந்தூரை பகிரங்கமாக கண்டித்தது வரை துருக்கியின் சமீபத்திய செயல்பாடுகள் இந்தியாவை ஆத்திரமூட்டியுள்ளன.
Rusya Ukrayna Savaşı'na
இந்தியாவுடனான மோதலில் துணை நின்றதற்காக தற்போது துருக்கிக்கே சென்று நன்றி கூறியிருக்கிறார் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். துருக்கி மீதான கோபத்தால் பாய்காட் துருக்கி என்ற பிரச்சாரம் இந்தியாவில் சூடுபிடித்துள்ளது. துருக்கிய தயாரிப்புகள் மற்றும் அந்நாட்டின் சுற்றுலா தலங்களுக்கு செல்வதை புறக்கணிக்க வேண்டும் என குரல்கள் வலுத்துள்ளன. சென்னை விமான நிலையத்தில் பயணிகளின் பொருட்களை கையாள துருக்கிய நிறுவனத்திற்கு அளிக்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் அளவுக்கு உச்சகட்ட கோபத்தில் இந்திய அரசும் இருக்கிறது. பாகிஸ்தானுடன் துருக்கி நெருக்கம் காட்டுவதன் பின்னணி என்ன? மேற்காசியாவில் தன்னை சக்தி வாய்ந்த நாடாக காட்டிக்கொள்ள விரும்புகிறதா துருக்கி? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
Cammu Keşmir'deki menfur terör saldırısına ilişkin
ஒரு காலத்தில் உலக நாடுகளை ஆட்டிப்படைத்த ஓட்டமன் பேரரசின் பரந்த பாரம்பரியத்தை கொண்ட நாடுதான் துருக்கி. மதம், கலாச்சாரம், சித்தாந்தத்தின் அடிப்படையில் துருக்கியும் பாகிஸ்தானும் சகோதர நாடுகளாக தங்களை காட்டிக்கொள்கின்றன. பனிப்போரில் இரு நாடுகளும் அமெரிக்காவின் முக்கிய நட்பு சக்திகளாக விளங்கின. 1950களிலிருந்தே துருக்கி பாகிஸ்தான் இடையிலான நட்பு ஆழமாக இருந்ததாக வரலாற்று தரவுகள் கூறுகின்றன. இஸ்லாமிய விழுமியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் துருக்கி பாகிஸ்தானை ஆதரிப்பது மட்டுமின்றி இந்தியாவில் காஷ்மீர் பிரச்சினை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதலுக்கு எதிராகவும் குரல் கொடுத்திருக்கிறது. 1948 முதலே இந்தியாவுக்கு துருக்கியுடன் ராஜ்ய ரீதியிலான உறவு ஏற்பட்டாலும் காஷ்மீர் விவகாரத்தில் அந்நாட்டின் தீவிர நிலைப்பாடே இந்தியாவுடனான மோதலுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் துருக்கி அதிபர் எர்துவான் உரையாற்றும் போதெல்லாம் பெரும்பாலான நேரங்களில் காஷ்மீரை பற்றி பேச தவறியதில்லை. இதனாலேயே இந்தியா துருக்கி இடையிலான உறவில் விரிசல் ஆழமடைய தொடங்கியது. எண்ணெய் வளம், வர்த்தக தொடர்பு, அதிகப்படியான இந்தியர்கள் அரபு மண்ணில் வேலை செய்வது என சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் போன்ற பிற அரபு நாடுகளுடன் இந்தியா நல்லுறவை பேண பல காரணங்கள் உள்ளன. ஆனால் துருக்கியுடனான உறவை சரி செய்து கொள்ள பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லை.
तुर्की के राष्ट्रपति रिसेप तैयब एर्दोआन।
கடந்த 10 ஆண்டுகளில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உலகின் பல நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்திருந்த போதிலும் 2015 G20 மாநாட்டில் கலந்து கொள்ள ஒரே முறை மட்டுமே துருக்கி சென்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு முறை பயணமாக இதுவரை மோடி துருக்கியை தேர்ந்தெடுத்ததில்லை. இது இரு நாடுகளுக்கு இடையேயான சமீபத்திய உறவின் நிலையை காட்டுகிறது.
किया गया था और वहीं से महिला विपक्ष भी आगे बढ़ा।
2019 துருக்கிக்கு நரேந்திர மோடி செல்ல இருந்தபோது காஷ்மீர் விவகாரத்தில் அந்நாடு மீண்டும் தலையிட்டு மோதல் வெடித்ததால் அந்த பயணமும் கைகூடவில்லை. இது தவிர மேற்காசியாவில் தன்னை ஒரு சக்தி வாய்ந்த நாடாக காட்டிக்கொள்ள இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலை ஒரு வாய்ப்பாக துருக்கி பயன்படுத்தி கொண்டதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.
Geçen hafta yaptığımız telefon
பாகிஸ்தான் பயன்படுத்திய பெரும்பாலான ஆயுதங்கள் துருக்கிய தயாரிப்புகள். இதன் மூலம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்க முயன்றதோடு பிற நாடுகளும் ஆயுதங்களுக்காக தங்களை நாட வேண்டும் என துருக்கி விரும்புவதாக சர்வதேச அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நாட்டோவுடன் இணைந்ததால் துருக்கி ஐரோப்பிய நாடுகளுடன் நெருக்கம் காட்டியதாகவும் மேற்காசியாவில் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்த நினைத்ததில்லை எனவும் கூறப்படுகிறது. ஆனால் எர்துவானின் வருகைக்கு பிறகு மேற்கத்திய நாடுகளுடனான உறவு மோசமடைந்ததால் மேற்காசியாவின் சக்தி வாய்ந்த நாடாக நிலைநிறுத்திக் கொள்ள துருக்கி விரும்புகிறது. மேலும் பல ஆண்டுகளாக இஸ்லாமிய உலகிற்கு தலைமை தாங்க துருக்கி தீவிரமாக முயன்று வருகிறது.
Adil bir barışla son verme çabalarını
ஆனால் அமெரிக்காவுடன் நெருங்கிய நட்பு கொண்ட செல்வம் கொழிக்கும் சவுதி அரேபியாவோ இந்த விஷயத்தில் துருக்கிக்கு பெரும் போட்டியாளராக திகழ்கிறது. சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகளை சமாளிக்க பாகிஸ்தான், மலேசியா போன்ற இஸ்லாமிய நாடுகளுடன் துருக்கி நெருக்கம் காட்டுகிறது. சீனா, ரஷ்யாவுடனான உறவையும் வலுப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுடன் ஆழமான பிணைப்பை கொண்டதாலேயே இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு துருக்கி வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவித்தது. இதற்கு பதிலடியாக துருக்கியின் செலிபி ஏவியேஷன் உடனான ஒப்பந்தங்களை இந்தியா ரத்து செய்திருக்கிறது. இந்தியாவின் பல்வேறு விமான நிலையங்களில் பயணிகள் சேவை, சரக்கு சேவை உள்ளிட்ட பணிகளை செலிபி நிறுவனமே கையாளுகிறது. துருக்கி நாட்டின் பொருளாதாரத்தில் 12% வருவாய் சுற்றுலாத்துறை மூலம் ஈட்டப்படுகிறது. தற்போது இந்தியாவிலிருந்து துருக்கி செல்வதற்கான சுற்றுலா பயணங்களும் குறைந்துள்ளன. துருக்கியை மறைமுகமாக சாடியுள்ள இந்திய பிரதமர் மோடி, இந்தியர்கள் உள்நாட்டிலேயே சுற்றுலா செல்ல வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். பாகிஸ்தானை தனது இரண்டாவது வீடு என குறிப்பிடும் அளவுக்கு அந்நாட்டுடன் நெருங்கிய நட்பு பாராட்டுகிறார் துருக்கி அதிபர் எர்துவான். இந்த நிலை மாறாதவரை இந்தியா துருக்கி இடையிலான உறவு புத்துணர்ச்சி அடைய வாய்ப்பு குறைவுதான் என்றே சர்வதேச அரசியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.